கருப்பனுடைய பிறப்பை பத்தி சொல்லும்போது ரெண்டு செவிவெளி செய்திகள் வந்து சொல்லுவாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, வீரபத்ர சுவாமிக்கும் சண்டிக்கும் பிறந்த மகன் கருப்பன் அப்படிங்கிற ஒரு செவிவெளி செய்தி உண்டு, ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து கருப்பரையும் பெருமாளையும் பிரிக்க முடியாது. கருப்பரையும் பெருமாளையும் பிரிக்க முடியாது. ஏன் அப்படின்னா, ராமாயண காலத்துல சீதையை வந்து என்ன செஞ்சிடாரு, வேற ஒருவர் சொல்லிட்டார் அப்படிங்கறக்காக ராமர் வந்து சீதையை வந்து காட்டுல கொண்டு போய் லட்சுமணன் கொண்டு போய் விட சொல்றாரு. லட்சுமணன் வேற வழி இல்லாமல் நிறை மாசமாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டிய காட்டுல விட்டுறாரு. சீதா பிராட்டி போறாங்க, எங்கே போறதுன்னு தெரியாம போறாங்க. போனா அங்கே வால்மீகி முனிவருடைய ஆசிரமம் இருக்கு, அங்கே போறாங்க. போனோடனே வால்மீகிநாதர் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி சீதா பிராட்டியை தன் மகளாக எடுத்து அவளுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்கிறாரு. சீதா பிராட்டிக்கு பிரசவமாகி குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு லவன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. பேர் வச்சு குழந்தை அங்கேயே வளர்ந்துகிட்டு இருக்கு. வயசு ஒரு 1.5 வயசு இருக்கும்போது சீதா பிராட்டி என்ன சொல்றாங்கன்னா, அப்பா முனிவர் சொல்லாம, அப்பா நான் தண்ணி தூக்க போறேன், என் மகனை பார்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகி முனிவர்கிட்ட அந்த குழந்தைய விட்டுட்டு போறாங்க. இவர் சரிம்மா நீ தண்ணி தூக்கிட்டு வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு 10 நிமிஷம் தியானத்துல உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்தோடனே சீதா பிராட்டி தண்ணி கொண்டு வந்து உள்ள வச்சுட்டு குழந்தைக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு லவனை தூக்கி கொண்டு உணவு ஊட்டுவதற்காக வெளியே சென்று விட்டார். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு வால்மீகி முழிச்சு பார்க்கிறாரு, குழந்தைய காணோம். குழந்தைய காணோன்னு ஒரு நிமிஷம் அப்படியே பதறி போயிடுறாரு. நம்மள்ட்ட சீதா பிராட்டி குழந்தையை விட்டுட்டு போனாலே குழந்தையை காணவில்லையே, குழந்தையை காணாவிட்டால் சீதையின் சாபத்திற்கு நாம் உள்ளாக வேண்டுமே அப்படின்னு சொல்லி பதட்டத்துல என்ன செஞ்சாருன்னா, பக்கத்துல இருக்க தர்ப்பையை எடுத்து ஒரு தர்ப்பைக்கு உயிர் கொடுத்து லவன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை உருவாக்குறார். அந்த குழந்தையோட பேர் குசன். அதனால லவ குசான்னு சொல்லுவாங்க. திருப்பி சீதா பிராட்டி பிள்ளைய தூக்கிட்டு வந்தோடனே இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரி சொன்னேன், நானும் அந்த குழந்தையை வளர்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு குழந்தைகளையும் சீதா வளர்த்து கொண்டு இருக்கிறார். சீதா பிராட்டி வளர்த்து கொண்டிருக்கிறார். குழந்தைக்கு சுமார் ஒரு 7 வயசு இருக்கும். திருப்பி என்ன ஆகுறது, ரெண்டு குழந்தைங்க பண்ண சேட்டைகள்லாம் பண்றாங்க. அதுவும் குசன் ரொம்ப வேகமா அதிகமா சேட்டை வந்து அதிகமா பண்றேன். அனுமன் போகும்போது அனுமனை கட்டி வச்சிடறாரு குசன். அந்த குதிரையில ஒரு பெரிய கதை, போன பட்டிமன்றத்துக்குள்ள நேரம் பத்தாது. கொட்டி வச்சோடனே ராமர் வந்து போர் இருக்கிறக்கா வாரார். யாரா அப்படிங்கும் போது குழந்தை ரெண்டு மகனும் தெரியுது. ஒரு சின்ன சந்தேகம், சீதாவை பாட்டி திருப்பி மறுபடியும் கேட்கிறாரு, நமக்கு பிறந்த பிள்ளை எந்த பிள்ளை அப்படின்னு கேட்கிறாரு. சீதை சிரிச்சுக்கிட்டே ஒண்ணும் சொல்லாம, நான் எப்படி தீ குளிச்சு வந்தனோ அந்த மாதிரி இருவரும் தீ குளிச்சு வருவான்னு சொன்னோடனே லவன் வந்து தீ குளிச்சுட்டு வந்துட்டாரு. உள்ளுக்குள்ள அவர் ஒண்ணுமே ஆகலை.
நம்ம தர்ப்பை புல்லில் உருவாகிய குசன் தீ குளிக்கும் போது என்ன ஆயிடுச்சு? கருத்து போய் அப்படி உட்கார்ந்துட்டார். அப்புறம் தான் ஞான திருஷ்டியில் ராமர் பார்க்கிறார், ஆஹா, வால்மீகியால் உருவாக்கப்பட்ட அந்த குழந்தை அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு மேற்கொண்டு சக்தி கொடுத்து வெளியேற்கிறார். கூப்பிடும் என்ன சொல்றார்? கருப்பா வெளியே வாடான்னு. அப்படிப்பட்ட கற்பன் குசன் தான் கற்பனாக இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு செய்வழி செய்தி உண்டு. இன்னொரு செய்வழி செய்தி உண்டு. ஐயப்பன் மகிஷாசுர மர்த்தினியை வதம் செய்வதற்காக காட்டுக்குள் செல்லும் போது சிவனின் அம்சமாக கருப்பனை உருவாக்கி அவன் சின்ன குழந்தை அவனுக்கு சேனாதிபதியாக இருந்து அவனை ஜெயிக்க வைன்னு சொல்லி கருப்பனை துணைக்கு அனுப்பிச்சது மலையாள தேசம் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு வரலாறு உண்டையா. இது வந்து செய்வழி செய்தியா. இந்த மாதிரி கருப்பருக்கு ஏகப்பட்ட வரலாறு இருக்குங்கய்யா. இதுல.